Tata I P L match number ஐம்பத்தி ஆறு டெல்லி கேபிட்டல்ஸ் விசஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ்குள்ள நடந்தது. டாஸை வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன் அவர்கள் வந்து நாங்கள் போல் பண்ணிக்கணும்னு சொல்ல டெல்லி அவர்கள் வந்து பேட் பண்ணாங்க. டெல்லியில பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரல் ஒரு அறுபத்தஞ்சு ரன்னு, அப்புறம் பிரான்சஸ் மெக்கல் ஒரு இருபது பாலுக்கு ஒரு ஐம்பது ரன்னு, செம்ம நாக் அது. அப்புறம் ஸ்டம்ப்ஸ் அவர் வந்து ஒரு இருபது பாலுக்கு ஒரு நாற்பத்தி ஒரு ரன்னு ஒரு கேமியோ ஃபைனல்ல கொஞ்சம் நல்லா பண்ணி இருபது ஓவருக்கு இரநூத்தி இருபத்தி ஒன்று எட்டு விக்கெட் இழப்புக்கு வந்து டெல்லி அவர்கள் அடிச்சிருந்தாங்க. ட்ரிபிள் டூ இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இலக்குல வந்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பார்த்தீங்கன்னா பெருசா யாருமே அந்த அளவு ஸ்டாண்ட் பண்ணி நிக்கல. சஞ்சு சாம்சன் மட்டும் தான் கேப்டன் நாக் நாற்பத்தாறு பாலுக்கு எண்பத்தாறு ரன் அடிச்சிருந்தாரு. நல்லா போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பாலை சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ண இந்த சைடில் வந்து ஹோப், டெல்லியோட ஹோப் அப்படிங்கிறவர் வந்து கேட்ச் பிடிச்சி அங்க ரோப்ல கால் பட்டதா படலையா அப்படின்னு தேர்ட் அம்பையர் வந்து பெருசா செக் பண்ணல. ஜஸ்ட் பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்த மாதிரி இருந்ததுனால அவுட் கொடுத்துட்டாங்க. சஞ்சு சாம்சன் அவர்கள் ஏத்துக்கவே இல்லை. யோ நல்லா பாத்தியா இல்லையா அப்படின்ற அளவுக்கு கடுப்பாயிட்டு நம்ம அம்பையர் வந்து ரிவ்யூ பண்ண அவரோட டிசிஷனை வந்து தேர்ட் அம்பையர் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். தேர்ட் அம்பையர் ரிவ்யூ அவரு அவரோட டிசிஷனே வந்து நான் வந்து ரிவ்யூ பண்றேன், எனக்கு வந்து ரிவ்யூ வேணும்னு கேட்டுலாம் செம்ம ஒரு மாதிரி செம்ம கடுப்புல தான் சஞ்சு சாம்சன் அவர்கள் போனாரு. இந்த அவுட்டை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத நீங்க வந்து சொல்லுங்க. என்னோட ஒப்பீனியன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சாஹே ஹோப் அவர்கள் வந்து பவுண்டரி லவுன் கிட்ட வந்து பிடிச்சிருப்பாரு. அது வந்து ரொம்ப ஈஸி கேட்ச்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான கேட்ச் தான். ரொம்ப பேலன்ஸ் பண்ணி தான் பிடிச்சிருப்பா. அப்படி மேபி அவருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கும் பவுண்டரியில நம்ம கால் பட்டுச்சா இல்லையான்னு, ஏன்னா அவர் ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் அவர் வந்து நான் இல்லை சாட்டிஸ்ஃபைடா பிடிச்சேன்ற மாதிரி அவர் தேர்ட் அம்பையர்ட்ட போக, தேர்ட் அம்பையர் அவரோட கேமரால தானே பார்க்க முடியும், அவர் ஒன்றும் பக்கத்துல இருந்து பார்க்க முடியாது. அவர் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படலன்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாரு. பட் எனக்கு தெரிஞ்சும் வந்து காமிச்சப்ப வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அந்த இன்ச்சில் லைட்டா ஷூ தொட்டிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு டவுட்டு தான், ஸ்டோரா சொல்ல முடியல. ஆனா இது ஈஸியான கேட்ச் கிடையாது, கஷ்டப்பட்டு பிடிச்சிருப்பா அப்படி. அது இல்லாம எனக்கு தெரிஞ்சு வந்து தேர்ட் அம்பையர் வந்து ஒரு சில ஒய்டுக்கே வந்து டைம் எடுத்து பாக்குற மனுஷன் கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்து டிசிஷன் சொல்லியிருக்கலாம். அந்த டிசிஷனையே வந்து அவுட்டிங் டிசிஷன் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லியிருந்தா வேணா சஞ்சு சாம்சன் அவர்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடா உள்ள போயிருப்பாரு. பட் ஆனா ஒரு ரெண்டு மூணு ஆங்கிள் பார்த்து பட்டுன்னு அவுட்டுன்னு சொன்னது வந்து செம்ம கடுப்பாயிட்டாரு. தேர்ட் அம்பையரோட டிசிஷனே வந்து நான் ரிவ்யூ பண்றேன்ற மாதிரிலாம் ஃபன் பண்ணிட்டு போயிருப்பாரு. அந்த அளவுக்கு கடுப்புல போயிருப்பாரு. ஏன்னா நின்றுதான் கண்டிப்பா வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வின் பண்ணி கன்ஃபார்ம் பிளே ஆஃப்குள்ள போயிருப்பாங்க. அந்த ஒரு காண்டு தான். இப்ப டெல்லி அவர்கள் வந்து ஜெயிச்சதுனால பாத்தீங்கன்னா டெல்லிக்கும் வந்து இந்த தேர்ட் ஃபோர் இடத்துல வரதுக்கான வாய்ப்புகள் ஆஹ் இருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குன்ற அளவுக்கு இப்ப ஆட்டத்துக்குள்ள வந்து நம்ம டெல்லியும் வந்துட்டாங்க. ஃபைனலி நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் சஞ்சு சாம்சன் அவர் கோவப்பட்டது சரியா, அப்படி இல்லை இந்த மேட்சை வின் பண்ணி டெல்லி உள்ள வந்ததுக்கு பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வீடியோ தெரிஞ்சுக்கணும், அப்புறம் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா V two R மீடியாங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் தட்டி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்கள்கிட்ட இந்த வீடியோ நாளைக்கு டாடா பாய், சி you.